Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் எனக்கு செய்ய போறேங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு அரிசி பருப்பு சாதம் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளர்ல முக்கால் பங்கு வந்து துவர பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்புல வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊத்திருக்கேங்க. எண்ணெய் சூடாகும். ஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு, இது கூடவே அரை டீஸ்பூன் குருமிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, நூறு கிராம் சின்ன வெங்காயம் கழுவி நறுக்கி வச்சிருக்குங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டை இடிச்சு வச்சிருக்குங்க, அதை சேர்த்திக்கலாம். இது இந்த மாதிரி சாப்பாடுகளுக்கு வந்து நம்ம தட்டி போட்டா தான் நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால நான் இப்படி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இடிச்சு போட்ட பூண்டோட ஃபிளேவர் நல்லா வருது. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மைய வேகட்டுங்க, அது வரை கலரி விட்டுறலாம். இந்த அரிசி பருப்பு சாதம் பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை இந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸுங்க. இது ஒரு சிம்பிள் biryani மாதிரி தான். நம்ம ஏதாவது ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம சமையல் பண்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா இந்த சாப்பாடை ஒரு இருபதுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துல சட்டுன்னு செஞ்சிடலாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து சைட் டிஷ் பெருசா தேவையில்லைங்க. நல்ல ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் பொரியல், ஒரு ஆம்லெட் இருந்தா சூப்பரா சாப்பிடலாம். இப்ப பாருங்க, நம்ம சாம்பார் தூள் எல்லாம் போட்டு பச்சை வடையெல்லாம் போயிருச்சு. அடுத்து நம்ம வந்து அரிசி சேர்த்திக்கலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு அப்படி சேர்த்திக்கலாம். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுத்தது நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திக்க போறேன். தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு கொஞ்சம் குறைவா இருக்குங்க, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலை போட்டுட்டு லாக் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டுட்டு இறக்கி காமிக்கிறேன். இப்ப மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருக்குறேங்க. திறந்துடலாம். நல்ல ஒரு கொங்கு நாடு அரிசி பருப்பு சாதம் அப்படியே சூப்பரா வந்திருக்குங்க. மேல கொஞ்சமா நெய் சேர்த்திக்கலாம். ரொம்ப உதிரி உதிரியா அதை பண்ணக்கூடாதுங்க. ஓரளவுக்கு சாஃப்டா இருந்தால் தான் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நானும் அந்த கண்டிஷன்ல தான் நான் சாப்பாடே பண்ணியிருக்கேன் இப்போ. ஏன்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிருக்கேன். இப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா தொட்டுக்கு என்ன வச்சிருக்கேன்னு பாருங்க. உருளைக்கிழங்கு பொடி மாசுன்னு சொல்ல முடியாது, உருளைக்கிழங்கு வறுவல் தான். காரம் அளவா போட்டு பண்ணியிருக்கேன். இதுக்கு ஊறுகாய் இருந்தா கூட சூப்பரா இருக்குங்க. நல்ல ஆம்லெட்டு இல்லாட்டி ஊறுகாய் இதை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா?